அட இந்த இதே எடுத்துக்கலாம் ப்ரோ.
விளக்குமாறு ஒன்று கிடந்துச்சுனே, காணோம்.
விளக்கமாறு வேணாம் ப்ரோ. இது welcome to Ezhichi Tamilan YouTube channel. நான் உங்கள் சின்னவலா. இது நம்மளோட நைன்டிஸ் கேம்ஸ் விளையாட்டு. போன வாரம் நம்ம வந்து ஆடு விளையாட்டம் விளையாண்டோம். இந்த வாரம் வந்து நம்ம என்ன விளையாட போறோம்னா கிச்சு கிச்சு தாம்பூலம் கியா கியா தாம்பூலம் விளையாட போறோம். அதுக்கு ஏன்டா நீ சிரிக்கிற?
யாரும் சிரிக்க கூடாது.
ரெக்கார்டை மட்டும் போடுறா. கிச்சு கிச்சு தாம்பூலம் கியா கியா தாம்பூலம் விளையாட போறோம். இது என்ன கேம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டு பேரும் விளையாடலாம், ஆஹ் நாலு பேரும் விளையாடலாம். நாலு பேர் விளையாடணும்னா இதை பிளஸ் மாதிரி போட்டிருப்போம், இப்போ மைனஸ் மாதிரி போட்டிருக்கோம். மண்ணை அப்படி குமிச்சு இது ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் டாஸ் போட்டு சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சும்மா கூட சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குச்சியை நான் என்ன பண்ணுவேன்னா, யார் சூஸ் பண்றாங்களோ அவங்க வந்து ஒண்ணு மறைச்சு வைக்கணும், இன்னொருத்தவங்க வந்து அதை லாக் பண்ணணும். இதை நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ அவனுக்கு தெரியாம அவன் கண்ணு முன்னாடியே நான் இப்படி வச்சு இப்படி இந்த மண்ணுக்குள்ள எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நான் புதைச்சி வச்சுட்டு மண்ணை மூடி வச்சிருவேன். அவன் என்ன பண்ணணும்னா அதை கையை வச்சு லாக் பண்ணணும். அவன் எங்க லாக் பண்றானோ அந்த இடத்துல நம்ம குச்சி மாட்டிக்கிச்சுனாலும், இல்ல வேற எங்கேயா இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துடணும். குச்சி எடுத்துட்டோம்னா நம்ம வின்னு. இல்ல அவன் லாக் பண்ணி வச்சிருக்கான்னா நம்ம எல்லாத்தையும் கழிச்சு பார்த்துட்டு அவன் இருக்கிற இடத்துல அவன் கை வச்சு லாக் பண்ண இடத்துல தான் அது மறைஞ்சிருக்கு அப்படின்னா அவன் எடுத்துடணும். இல்லைன்னா நம்ம அவன் அவன் எடுக்கிறதுக்குள்ள நம்ம விரலை விட்டு எடுக்கணும். அப்படி எடுக்கிறதா வந்துட்டு இந்த விளையாட்டு. இப்போ நான் அவங்க ரெண்டு பேரும் விளையாட போறோம். யார் மறைக்கிறது யார் கண்டுபிடிக்கிறதுங்கிறது விளையாட விளையாட தெரியும். இதுதான் கிச்சு கிச்சு தாம்பூலம் கே கே தாம்பூலம். நாலு பேர் விளையாண்டோம்னா பிளஸ் மாதிரி போட்டு இங்கிட்டே கூட வந்து உட்காந்துருவாங்க. ஆப்போனன்ட் ஆப்போனன்ட்ல டீம் உட்காந்துருப்போம். ஒருத்தர் ஒளிச்சு வைக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து லாக் பண்ணுவாங்க. அவங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ விளையாடுறோம். நம்ம எப்படி விளையாடுறதுன்னு இப்போ பாத்துக்கலாம். நீ ஒளிச்சு வைக்கிறியா இல்ல நான் ஒளிச்சு வைக்கவா?
நான் வச்சுக்கிறேன்.
அதானே கண்டுபிடிக்கிறனாலே நமக்கு வலிக்குமே.
ம்,
நல்ல குச்சி ஆடு, அந்த குச்சி வேணாம்.
காத்திருந்து பாருங்க.
அப்புறம் நான் ஏதாவது ஒரு அரசு புத்தி அரசு முடிச்சு குத்தி உடச்சு நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிடுவேன் பாத்துக்க. நல்லா பெரிய குச்சி ஆடு.
என்னப்பா எனக்கு இந்த குச்சி தான்,
அப்புறம் நான் இந்த குச்சி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்லை இதோட கொஞ்சம் சின்னதாக வேணும், பெருசு. அப்புறம் இப்படி லாக் பண்ணா அதுக்கு இது கையை விட்டு வெளியில வந்துடும். கொஞ்சம் சின்ன குச்சியா வேணும்.
இந்த குச்சி நல்லா பார்த்துக்கோங்க.
ஓகே, ம்
ஓகே, ஸ்டார்ட் பண்ணுமா?
எடு ப்ரோ. ஒளிச்சு வைக்கிறியா? ஓகே வை ப்ரோ.
என்ன பண்றீங்க?
ஒளிச்சு வைக்கும் போது கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் சொல்லிட்டே தான் ஒளிக்கணும்.
வாய்ஸ் நல்லா இருக்காது எனக்கு.
அப்ப அதுக்கு நானே வச்சிருவேன்ல. வை, நீ தானே முதல்ல சொன்ன. வை. ஆ கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம்.
என்ன சொல்லணும்? கிச்சி கிச்சி தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சி கிச்சி தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சி தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சி கிச்சி தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சி கிச்சி தாம்பூலம், கிய கிய தாம்பூலம்.
ம் ஒளிச்சு வை ப்ரோ. சும்மா இரு ப்ரோ. எயிட்டீன் பிளஸ் அப்புறம் கண்டென்ட் ஆயிரும் ப்ரோ. ம்
ம்
சரியான லூசு ப்ரோ. இது வரைக்கும் கையை கொண்டு வரல, அப்ப இதுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்கேன்னு தெரிஞ்சிடும்ல.
ஆ கண்டுபிடிங்க பாப்போம்.
ம்
அதுக்குள்ள எங்க இருக்குங்க பாருங்க. ம்,
ம் எடு ப்ரோ, எடு.
அவசரமா வாயை விட்டுட்டேனே.
சோனமுத்தா போச்சா?
அவர்தான் அமுக்கி விட்டாரு.
இல்ல ப்ரோ,
நோண்டி பாரு.
ப்ரோ இதுல இல்ல ப்ரோ,
யாருக்குமே கிடைக்கல. அப்ப நான் தான் வின்னு.
இந்த இருக்கு ப்ரோ. நான் என்ன லாக் பண்ணிட்டேன். வா ப்ரோ வா, இன்னைக்கு உன்னை மொட்டை அடிக்கிறேன் வா.
வேணாம் ப்ரோ, வெயில் காலம். நான் அந்த
வெயில் காலத்துல தான் ப்ரோ முடி வச்சுக்க கூடாது, வேர்மத்தர் வேர்மத்தர் பிடிக்கும் ப்ரோ.
இல்ல ப்ரோ, முடியலாம பார்க்க முடியாது யாராவது யாரா
ஆமா இப்ப பாரு ப்ரோ. ஆ கிச்சி கிச்சி தாம்பலம் கியா கியா தாம்பலம் கிச்சி கிச்சி தாம்பலம் கியா கியா தாம்பலம். ம் ப்ரோ இப்ப நீ எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நான் பாக்குறேன் ப்ரோ.
கண்ணில் தான் ப்ரோ.
லாக் பண்ணு ப்ரோ.
கருப்பன் காப்பாத்து தானே.
கருப்பேன் கருப்பேன் அங்கேயா காப்பாத்துறியான்?
ஆமா ஆமா.
வரேன் ப்ரோ வரேன் bro. Out bro out bro. மூடி வச்சுட்டு பேசாம உட்காரு ப்ரோ.
என்னத்த?
வாய ப்ரோ.
ஐயோ,
ரெண்டு பேரையும் நான் தான் என்ன, இவன் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் தான் வலிச்சு வைப்பேன்.
அப்ப போய்கிட்டே இருக்கணும். இது
ஆமா. கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம்.
நல்லா இருக்கு.
வா தம்பி வாங்க, இப்ப லாக் பண்ணுங்க. ம் என்ன ஸ்கேம்லாம் பண்ற அவ்வளவு தம்பி? இப்ப பாரு ப்ரோ, இப்ப பாரு ப்ரோ. Out bro. Bro ஆ சாதாரணமா
கைய பாடுறா, அவர் கையை எப்படி இருக்குன்னு.
அதனால நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
சாதாரணமா இந்த கேம் விளையாட முடியாது ப்ரோ. நீ நினைச்சிட்டு இருக்கியாது சாதாரண கேம். கரெக்டா கெஸ் பண்ணி வைக்கணும் ப்ரோ. கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிச்சு கிச்சு. லாக் பண்ணு ப்ரோ. இப்ப லாக் பண்ணு ப்ரோ. என்னடா குழம்பு பறக்குது ப்ரோ.
இப்பயே எனக்கு தெரியும், எனக்கு அங்கே வச்சாலும் எனக்கு தெரியும்.
நீ இப்போ நீ தோத்துட்ட ப்ரோ.
சரி விடுங்க விடுங்க.
அவரை பத்தியா அவருக்கு தெரியுமா?
ஆஹ்
நான் பார்த்துட்டேன்.
ம் இப்போ நாங்க இப்ப
அது கேமரா வாய் தான் முடியல.
அவர் கை நோண்டுற பாடுறா, ஒரு மாதிரி வைக்கும் எடுக்கும் ஒரு மாதிரி.
அதை நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
ப்ரோ நான் மூணு பாயிண்ட் ப்ரோ, நீ ஒரு பாயிண்ட் ப்ரோ. ஓ ஒரு பாயிண்ட் கூட இல்ல ப்ரோ.
ஆமா, நான் ஒண்ணு
ஆ ஒண்ணுமே இல்ல ப்ரோ. நீங்க வச்சதை நானே கண்டுபிடிச்சேன்ல ப்ரோ. கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம். இப்ப லாக் பண்ணு ப்ரோ. நீ கடைசி வரைக்கும் ஜெயிக்க மாட்டேன் ப்ரோ.
முயற்சி கைவிடக்கூடாதுன்னு நினைக்கும்.
இரு ப்ரோ வரேன் ப்ரோ.
ஏ ஏன்னா மண்ணு கருத்தை உள்ள இருந்து எடுக்கிறீங்க.
போவோம்.
இதெல்லாம் செல்லாதுண்ணா.
உன் கைக்குள்ள இருக்கிற நோண்டி தான் ப்ரோ எடுக்கணும். அதான் ப்ரோ ஆட்ட.
கைகளுக்கு நோண்டி வைக்கணும், உள்ள இருக்க நீங்க சுரண்டி எடுக்கிறீங்க, அது வந்துருது. அப்புறம் எப்படி
ம் நீ அப்ப கரெக்டா லாக் பண்ணணும் ப்ரோ. நல்லா சென்டரா பார்த்து லாக் பண்ண.
இருக்கு? அடுத்த வெளியே வச்சுக்கணும்.
ஆ வாய் மட்டும் பேசுறேன், அந்த பரோட்டா வாயில வச்சு லாக் பண்றேன்.
நான் பாக்குறேன்.
குச்சியை லாக் பண்ண தெரியாதா?
இந்த புரோட்டா வேற இல்ல, பிரியாணி என்ன நல்லா இருக்கும்.
ம் நாலு பாயிண்ட் ப்ரோ. நீ முட்டை ப்ரோ.
அதை விட சொல்லாதீங்க.
கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம்.
ஐ ப்ரோ, கை பூரா அழுக்கா இருக்கு. எங்க ஆத்தா வீட்டுக்கு போகணும்னு எடுக்க போகுது. லைஃபாய் சோப் போட்டு குளிங்க ப்ரோ.
என்ன இடையில விளம்பரமா?
ஆமா ப்ரோ, அவுட்டு ப்ரோ.
ஏன் கமாம் சோப் போட்டு குடிச்சா
அஞ்சு பாயிண்ட் ப்ரோ.
எத்தனைங்க ப்ரோ? பத்தா?
ம் பத் பத்து பாயிண்ட் எடுத்தா நீ ஒரு கொட்டு வாங்கணும் ப்ரோ.
இருபது எடுத்துக்குவோம்.
அதான் ப்ரோ ஆட்ட.
கொட்டு வாங்கணுமா?
ஆமா ப்ரோ. அப்புறம் எதுக்கு ப்ரோ விளையாண்டுட்டு இருக்கான்?
நீங்க இதே சாக்குன்னு நம்ம இத்தனை பகைய வச்சு நகருக்குன்னு கொட்டி விடுவீங்க.
அப்ப நீ பாயிண்ட் எடுத்து நீ கொட்டு ப்ரோ. யாரு வேணாம் சொன்னா ப்ரோ.
சரி, வயசுக்கு மூத்தவங்களை அடிக்க மாட்டேன் என்னைக்கு.
அஞ்சு பாயிண்ட் ப்ரோ. பாத்துக்க ப்ரோ.
ம்,
மறுபடியும் கிச்சு கிச்சு தம்பலம் கிய கிய தம்பலம் கிச்சு கிச்சு தம்பலம் கிய கிய தம்பலம் கிச்சு கிச்சு தம்பலம் கிய. ம் ப்ரோ, வை ப்ரோ.
வயசுக்கு மூத்தவங்களை என்னைக்கு அடிக்க மாட்டேன், அதனாலதான்.
ஆனா நீ இன்னைக்கு கொட்டு வாங்க போற உறுதி ப்ரோ. ஆறு பாயிண்ட் ப்ரோ.
இன்னைக்கு யாரு முகத்துல முடிச்சதோ
அடே நானும் கொட்டுதாமா?
இல்ல ப்ரோ,
அடுத்த கேமராவோட பறந்துருவாங்க.
ஆறு.
பேசாம இரு.
ஆமா தம்பி, சனிக்கிழமை நான் மட்டுமே அடிப்பேன்.
ஏன் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு?
உன் பேர் சனிக்கிழமை சொன்னேன் ப்ரோ, மாரி படத்துல. கிச்சு கிச்சு தம்பலம் கிய கிய தம்பலம் கிச்சு கிச்சு தம்பலம் கிய கிய தம்பலம்.
ஐயோ,
ஏய் என்ன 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 பேக் பண்ணு ப்ரோ.
சும்மா பார்த்தேன். ஏழு பாயிண்ட், ஏழு பாயிண்ட்.
நீ வாங்கிட்டேன் போற ப்ரோ. ஏழு பாயிண்ட் ப்ரோ.
நானே சொல்றேன், நீங்க ஏன் சொல்றீங்க?
என்ன ப்ரோ எந்த கேம் விளாண்டான்னு என்கிட்ட தோத்து போயிடுற? நைன்டிஸ் நைன்டிஸ் தான் ப்ரோ.
அப்படித்தானே பேசி வச்சு விளாண்டோம். என்ன நீங்க?
ஆமாங்க, உடனே கிச்சி கிச்சி தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சி கிச்சி தாம்பலம் கிய கிய தாம்பலம்.
நான் தோக்குற மாதிரி தானே பேசி வச்சு விளாண்டா.
வை வா ப்ரோ, இங்க வா ப்ரோ, லாக் பண்ணு ப்ரோ. ப்ரோ என்ன ப்ரோ? ஆஹா,
அண்ணே டேய், இதுதான் தப்புண்ணே.
நீதான் ப்ரோ. ஒண்ணு எடு ப்ரோ, இல்லாட்டா என்ன எடுக்க விடு ப்ரோ.
கரெக்டா இப்போதான் அமைக்கிறீங்க.
ஆமா ப்ரோ, ஜெயிச்சிருவானோ ப்ரோ. ப்ரோ பக்கத்துல பில்டிங்ஸ்ல ட்ரில்லிங் இருக்கும், வாங்கிட்டு வா ப்ரோ.
கை வலிக்குது.
எடு ப்ரோ, இல்ல என்ன எடுக்க விடு ப்ரோ. என்ன ப்ரோ மண்ண
என்ன தனியா எடுத்து வச்சுக்கிட்டியா?
எடுத்தாச்சுண்ணே.
எடுத்தாங்க.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி?
நான் ஏழு ப்ரோ, நான் ஏழு ப்ரோ.
சீக்கிரமா. பரவாயில்ல, நான் ஒண்ணு எடுத்துட்டேன்ல, எனக்கு அது போதும்ல.
என்ன மூணு எடுத்தேன்னா உனக்கு மண்டை வீங்கும் ப்ரோ.
இன்னும் மூணு எடுத்தவா?
ஆமா ப்ரோ.
நான் ஏழு எடுத்துட்டேன்னா?
கூட வேணாம், உக்கி பத்து உக்கி.
டேய் கேமரா பேசாம இருக்கியா? பேசாம இருடா.
அவன் உன்னை பழி வாங்குறேன்னு நினைக்கிறேன் ப்ரோ. கொஞ்சம் சத்தமா சொல்லு ப்ரோ.
கிச்சு கிச்சு தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சு கிச்சு தாம்பூலம், கிய கிய தாம்பூலம், கிச்சு கிச்சு தாம்பூலம், கிச்சு கிச்சு கிச்சு. ஆமா,
நல்லா மண்ணை அணைச்சு விடு ப்ரோ. உனக்குள்ள மண்ணை அதிகமா அணைக்கல. அப்ப அங்கனக்குள்ள நீங்க குச்சியை வைக்கல, இங்கனக்குள்ள தான் வச்சிருக்க. உனக்குள்ள நிறைய அணைச்ச. மாட்டிக்கிட்ட ப்ரோ, மாட்டிக்கிட்ட ப்ரோ.
நாங்களும் தோண்டோம்ல, சின்ன பையனை மட்டும் ஏமாத்துறீங்களே.
இப்ப இருக்கிற பையில பூரா நிறைய நோண்டுறீங்க ப்ரோ, தெரியும் ப்ரோ.
எடுத்துட்டேன் ப்ரோ, ரெண்டு பாயிண்ட்.
எடுத்துட்டேன் ப்ரோ.
இந்த ஆத்தாக்கு விளக்கு போட சரியா வந்துருச்சுல.
ம்
எல்லாம் ஓகே,
கரெக்டா வாங்கி ப்ரோ. என்ன ப்ரோ அந்த மண் எங்க இருந்து வருதுன்னே தெரியல ப்ரோ, உள்ள இருந்து வர மாதிரி இருக்கு ப்ரோ.
எல்லாம் ஓகே. அந்த கிச்சு கிச்சு தமிழ் சொல்றதே கொஞ்சம் இதா இருக்குல்ல.
ஆ அது ஒரு மாதிரி வெக்கமா இருக்கோ
ஆமா, என் வயசுல மொட்டராஜ் இந்த வயசு மாதிரி இருக்கு, அதுல இது வேறயா?
என்ன ப்ரோ? மொட்டராஜேந்திர வாய்ஸ் நல்லா இருக்கும் ப்ரோ, அவர் அசிங்கப்படுத்தாத ப்ரோ. ப்ரோ
கிச்சு தமிழ் கிச்சு தமிழ் கிச்சு கிச்சு தமிழ் முதல் கிச்சு தமிழ்.
ஏன் ப்ரோ ஏன் பக்கமே வச்சு லாக் பண்றியா? எடு ப்ரோ,
பாகுபலி
இன்னைக்கு நீ பலி போடு.
பயம் பிடிச்சேன்.
போய் புடிச்சிட்டேன், போய் புடிச்சிட்டேன்.
எடுத்துட்டு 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 நான் பாத்துட்டேன்.
இல்ல அது எடுக்கிறா, அது இல்ல
மூணு பாயிண்ட்
எடுக்க, எங்க எடுக்கல? நீ எடுத்தாதான், கையில எடுத்தாதான்.
அவன் எடுத்துட்டு இல்ல.
ஆஹ் நீ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன், அதுக்குள்ள எடுக்கிறதுக்கு முன்னாடி கத்துற
நீ தம்பி ரெக்கார்ட் விட பாத்துக்க கடைசி. ஆனா இல்லன்னே எப்படி
ப்ரோ. அது இப்படி இப்படி நான் வச்சிருக்கேன் அந்த மாதிரி ப்ரோ, தனியா தெரியுற மாதிரி. நீ என்ன ப்ரோ வச்சிருக்க?
ஓகே, ரெண்டு பேர் வரைக்கும் செருப்படியோட வீட்டுல இன்னைக்கு.
ஆஹ் அதே ப்ரோ, வீட்டுக்கு போனோன்னு இன்னைக்கு இருக்கு ப்ரோ.
இப்போ போங்க பாலாங்க கொடுப்பாரு.
கிச்சு தம்பளம் கீ தம்பளம் தம்பளம் கி தம்பளம் தம்பளம். ஓகேவானே, நல்லா உன்னிப்பா கவனிச்சிட்டீங்களா?
ம் ப்ரோ நிச்சயம் ப்ரோ.
இந்த மனுஷன் கூட கண்ணு எங்க இருந்து தெரியும் தெரியல. நாலு பாயிண்ட், நாலு பாயிண்ட். அப்ப இருபத்த சாயங்காலம் உனக்கு நெய் விளக்கு போடுறேன்.
இரு ப்ரோ, நான் ஏழு பாயிண்ட் ப்ரோ. ஐ ப்ரோ.
நாங்க நாலு எடுத்துட்டோம்ல.
ம் இல்ல இருந்து மண்ணை சேர்றான்னு இங்க இருக்க மண்ணை பூரா அள்ளி அள்ளி சைட்ல வரேன் பாரு
தம்பளம் கீ கீ தம்பளம் தம்பளம் கீ கீ தம்பளம் கிச்சு கிச்சு தாம்பலம்.
ப்ரோ. ஒரு இடத்துல வச்சுட்டு மண்ணை எடுத்து ஒரு இடத்துல அமுக்கிறேன் ப்ரோ.
ம்
கரெக்டா லாக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன் ப்ரோ. மாட்டினேன் ப்ரோ இன்னைக்கு, இன்னைக்கு மாட்டினேன் ப்ரோ ஒருத்தன்.
நல்ல வேலை ஆத்து மண்ணாக்கு கரைச்சிக்கிட்டே ஓடி இருந்தே. தண்ணி தோண்டிட்டது. அஞ்சு பாயிண்ட், அஞ்சு பாயிண்ட்,
ஏழு பாயிண்ட் ப்ரோ.
அஞ்சு பாயிண்ட் ப்ரோ.
தமிழ்நாட்டுல ஏழாம் நம்பருக்கு தனி பவர் ஒன்று இருக்கு ப்ரோ, பாத்துக்க. தோனியோட ஜெர்சி நம்பர் ப்ரோ.
ப்ரோ நான் எட்டாம் நம்பர் கடை.
அது சரக்கு கடையில.
ஆமா, ராசியான நம்பரு. கிச்சு கிச்சு தாம்பலம் கீ கீ தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கீ கீ தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம்.
ஆஃப்டர் ஒன் பியர் சவரி இப்ப பாரு. ம் வா ப்ரோ வா.
ம்.
ம்.
ஆறு பாயிண்ட் ப்ரோ.
ம். அடுத்து கொஞ்சம் நோண்ட விட்டா வேணா இரு.
நல்ல வேலை இது ஈரமண்ண விளாடல. ஈரமண்ணா கண்ட கஷ்டம் கண்டுபிடிக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் மண்ணு போட்டுக்கலாம் இருங்க. ஓகேவானே?
ம்.
கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம். எங்க நீங்களே பாத்துக்கோங்க.
வா ப்ரோ வா. என்ன ப்ரோ சமாதி தான் கட்டுறியான்?
ம் இன்னைக்கு வீட்டுல செருப்படி கன்ஃபார்ம் விழுக போகுது. யார் பாணி எந்த ஊரு கேட்க போறாங்க நம்ம பேர் தான்.
மாட்டிக்கிட்டான் ப்ரோ, மாட்டிக்கிட்டான் ப்ரோ,
ஏழு பாயிண்ட் ப்ரோ.
எடுத்துட்டான் ப்ரோ.
ப்ரோ நீங்க அவசரப்படுறீங்க ப்ரோ.
ப்ரோ இதை மண்ணுக்குள்ள புதைச்சு வைக்கிறான் ப்ரோ. அடியில இந்த மண்ணுல தான் ப்ரோ புதைச்சு வைக்கணும்.
ப்ரோ நீங்க டூ கே கிட்ஸ் சும்மா நினைச்சீங்களா எங்களை?
ம்.
அப்படிலாம் கேமரா மேலாம் டூ கே கிட்ஸ் தான். இது வரைக்கும் நாலு பிள்ளை அவசரம் பண்ணிருக்கேன். ஏன்டா அப்படித்தானே?
நாலுன்னு கம்மியா சொல்லாத ப்ரோ, அவனை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குமா இல்லையா?
கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கிய கிய தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம்.
இவனை ஒழிச்சு வீடானா மண்ணுக்குள்ள குழி தோண்டி புதைச்சு வைக்கிறான் ப்ரோ.
அப்படி போடு. நானும் ஆறு பாயிண்ட்.
ரெண்டு பேரும் வா, சண்டை போடுறீங்க.
எட்டு.
ஆ எட்டு, நான் ஆறு.
ம் ம் வா எட்டு.
ம் நீ அவ்வளவுதான்.
ம் குழி குழிய தோண்டியா புதைச்சு வைக்கிற நீ?
நீங்க எப்படி திட்டா அப்புறம் தெரிஞ்சு வச்சு தாத்தா நெய் விளக்கு போட மாட்டேன் போ. என்னைய தோத்துட்டு தோக்கடிச்சிட்டுல
இப்ப ஏத்தி எடுத்து தெரியும் பாரு உனக்கு. உன் விளக்கு வேணாம், ஒரு இது வேணாம் போட. ஆ கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம்.
கிச்சு கிச்சுன்னு போகுது, எங்கிட்டு போகுதுன்னு தெரியல.
இப்போ இரு வை. நீ அவுட்டு ப்ரோ.
ஐயோ பத்து இடத்துல இங்க பாருங்க, ஓட்டத்தை மட்டும் பாருங்க.
ஒன்பது பாயிண்ட் ப்ரோ.
நீங்க எப்படி ஓடுறேன்னு திட்டு திட்டுன்னு ஓடிடுவேன்.
கொத்தனார் அண்ணன் என்கிட்ட வந்து ஒரு லாக் போடுங்க. கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம் கியா கியா தாம்பலம் கிச்சு கிச்சு தாம்பலம்.
கேஷ்ல விளாடுறாங்க அப்படித்தானே?
ஆமா ப்ரோ, ஆமா. வை ப்ரோ வை. நீ
அதை விரும்பிட்டீங்க அப்புறம் என்ன விடுங்க. அடுத்த வாரம் புது கேம் தம்பி போட பிரைஸ் வச்சிருக்கீங்க.
பத்து பாயிண்ட் ப்ரோ, பத்து பாயிண்ட். எங்க ஓடுற? இதுதான் கிச்சு கிச்சு தாம்பலம் விளையாட்டு. இப்படிதான் விளையாடணும். பத்து பாயிண்ட் நான் எடுத்துட்டேன். தலைவனுக்கு இப்போ ஒரு தலை வீங்க போகுது.
Break after break break அப்புறம் video வரும்.
No break, only only கொட்டு. இப்ப பாருங்க, நாங்க இப்ப நாலு பேர் சேர்ந்து விளையாண்டோம்னா மூணு கொட்டு வச்சிருக்கோம். மண்டை வீங்க வீங்க கொட்டுவாங்க.
சரி ரீமேட்ச் போடுவோம் வாங்க. சின்ன பையங்களை கூட ஏமாத்திட்டீங்க.
இதுதான் கிச்சு கிச்சு தாம்பலம். சின்ன வயசுல நீங்க விளையாண்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல இதுக்கு பேர் என்ன விளையாட்டுன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை உங்க ஊர்ல பேர் வேற பேர் இருந்துச்சுன்னா அந்த பேரை கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்க. இதே மாதிரி நைன்டிஸ் கேம்ஸ் விளையாட்டு நிறைய விளையாட்டு நம்ம தொடர்ந்து போட போறோம். உங்களுக்கு ஏதாவது விளையாட்டு தெரிஞ்சுச்சுன்னா அந்த விளையாட்டோட பேரை கமெண்ட் பண்ணுங்க. அந்த விளையாட்டையும் நாங்கள் விளையாண்டு இது பண்றோம். இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வந்துட்டு நீங்க பார்க்கணும், அப்படி வித்தியாசமான கேம்ஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி இந்த பையனை கொட்டுறதை ஒரு தடவை பார்த்துட்டு போயிருங்க.
ஆ, ஒரு கொட்டு மூணு கொட்டு கொட்டுறீங்க, இது அநியாயம் இல்லையா?
மூணு கொட்டு தான் ப்ரோ, இப்பதானே ப்ரோ சொன்னேன்.
ஒரே பொட்டு படமா
ஆ,
கை கொட்டினோடனே ரிஃப்ளெக்ட் ஆகி ரிஃப்ளெக்ட் ஆகி அப்படி.
போட்டுல அதிர்வு.
இது என்ன ஸ்ப்ரிங்கா?
ஆ ஆமா ஆமா ப்ரோ.
அப்ப
சரி, நான் கேமராமேனு, நான் ஒரு பொட்டு.
நிலைமை.
ம் தொடர்ந்து இதே மாதிரி வாட்ச் பண்ணுங்க.
கேமராமேனா
நீங்களும் விளையாண்டு பாருங்க. உங்க பசங்களுக்குலாம் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுங்க. செல்போன்லாம் கையில கொடுக்காதீங்க. செல்போனை கொடுத்து கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் விளையாட விடுங்க. இந்த கையில அழுக்கு ஓட்டும் அப்படி இப்படிலாம் சொல்லாதீங்க. கையில சோப் போட்டு கழுவுனா போயிடும்.
கழுவிக்கலாம் போய்.
ஆனா மூளை பாதிக்கப்பட்டா ஆப்ரேஷன் பண்ணி தான் இது பண்ணணும் பாத்துக்கங்க. அதனால இந்த மூளை காய்ச்சல்லாம் நிறைய வர்ற காரணம் மொபைல் தான், கொடுக்காதீங்க. அதனால இந்த வீடியோ பாக்குறதுக்கு மொபைல் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. வீடியோ மட்டும் காமிங்க மொபைல்ல, அப்புறமா ஆமா வீடியோ மொபைல்ல பார்க்க விட்டுட்டு மண்டியில ஒட்டி ஓடி போய் விளையாடுறா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருங்க.
அது ரொம்ப தப்புங்க. அப்படி பண்ணுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பத்தி கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது வேற ஏதாச்சும் ஒரு கேம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த அந்த கேமையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நாங்க விளையாடுறோம். ஆஹ் தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வீடியோ பார்க்கணும் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் எழுச்சி தமிழ் சேனலை ரெண்டு மூணு சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க, ஒரு தடவை பண்ணுங்க. ஏன்னா மறுபடியும் பண்ணா அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும்.
ஆமா,
உங்களை அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் தொகுப்பாளர் சின்னபாலா, என் கூட விளையாண்டது தம்பி சபரி, கேமராமேன் ரோலெக்ஸ் நவீன், இளையாங்குடி இளையாங்குடி நவீன்.
நவீன், இளையாங்குடி நவீன், இளையாங்குடி நவீன்ங்க சரிங்களா?
டேய்.
அவர் ரோலெக்ஸ் இல்ல, இளையாங்குடி Naveen அவரு.
டாடா பாபாய், see you. கொட்டு சரியா கொட்டல, இன்னொரு கொட்டு வாங்கிக்க.
இன்னொரு கூட்ட.
ஆமா டச் தான்.
ஆ, right, okay.
okay Cut பண்ணிக்க.